அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். செம்ம மாசான ஒரு அப்டேட்டுங்க. ரசிகர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பல வருட இடைவெளிக்கு அப்புறமாக அண்ணன் ஏகே அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. ஸோ அது என்ன இன்டர்வியூ அப்படின்னாக்கா, கார் ரேஸில் பங்கேற்கிற வீரர்கள் வந்து அது சம்மந்தமான சேனல்களுக்கு வந்து இன்டர்வியூ கொடுப்பாங்க. சினிமாவில் அண்ணன் ஏகே அவர்கள் இன்டர்வியூ கொடுக்குறத அறவே தவிர்த்துட்டாரு. ரொம்ப வருஷமாக வந்து சேனலில் பார்க்கவே முடியல. பில்லா டைமில் கொடுத்ததுன்னு நினைக்கிறேன் கடைசியாக. அதுக்கப்புறம் எங்கேயும் நம்ம பார்த்ததா ஞாபகம் இல்லை. பட் இப்போ மறுபடியும் இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்கிலீஷில் தான் பேசியிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா கார் ரேஸ் நடக்கிறது வந்து இங்கே கிடையாது, வெளிநாடுகளில் தான் நடக்குது. ஸோ பார்க்குற ஆடியன்ஸுமே மெஜாரிட்டி பர்சன் வந்து அந்த மாதிரி தான் எல்லா நாடுகளை சார்ந்தவர்களும் பார்ப்பாங்க. அப்போ எல்லா நாடுகளை சார்ந்தவர்களுக்கும் புரிகிற வகையில் ஒரு மொழியை வந்து பேசணும்னா அது வந்து ஆங்கில மொழியை பேசினா தான் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் ஆங்கில மொழியில் வந்து அவர் ஒரு இன்டர்வியூவாக கொடுத்துருக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒரு நிருபர் வந்து கேள்வியை கேட்டுட்டு மைக்கை வந்து முன்னால் வந்து வைக்கிறாங்க அண்ணன் ஏகே அவர்கிட்ட. அவங்க இங்கிலீஷில் சில விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத ஷார்ட்டாக நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலில் அவர், அதாவது ரெண்டாயிரத்தி நாலில் ஃபார்முலா த்ரீல வந்து பங்கேற்றாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கார் ரேஸில் பங்கேற்ற நான் வந்து பங்கேற்றிருக்கேன். ஆனால் மிக நீண்ட இடைவேளை வந்து இருந்துச்சு. அது ஏன் அப்படின்னா திரைப்படங்களில் நடிக்க போன காரணத்தினால, நடிக்க வேண்டிய இருந்த காரணத்தினால இடையில கொஞ்சம் கேப் வந்து விட்டுருச்சு. இப்போ மீண்டும் கார் ரேஸுக்கு நான் திரும்பி இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே பாருங்கள், நிறைய பேர் வந்து படத்தில் நடிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி எவ்வளவோ விமர்சனங்கள் வந்தாலும் அந்த திரைப்படத்தில் நடிக்கிற முக்கியமான ஒரு ரீசன் தான் இவ்வளோ நாளாக விலகி இருந்ததுக்கான காரணம். அதுக்கு ரீசன் என்ன வேணாலும் இருந்திருக்கலாம். வீட்டில் நிறைய பேர் அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், சினிமா ஃபீல்டில் உச்சத்தில் இருக்கீங்க, ஸோ இதை விட்டுற வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். ரசிகர்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்கள ஏமாத்திர வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். அவரே ரசிகர்களை வந்து நினச்சி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான காரணங்கள் வந்து இருக்கலாம். ஒரே ஒரு விஷயத்துக்காக ஒரு முடிவு வந்து எடுக்கப்படாது எப்போவுமே. இந்த மாதிரி நிறைய காரணங்கள் அப்படியே அழுத்தி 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 ஒரு முடிவு வந்து எடுப்பாங்க. அதன் காரணமாக கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக இந்த ரேஸ்ல இருந்து விலகி இருந்திருக்காரு, சினிமாவில் நடிச்சிருந்திருக்காரு. ஸோ அதைத்தான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. நானும் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அது தமிழில் வந்து சொல்லியிருக்கிறேன் அப்படின்ட்டு நம்புகிறேன். இந்த இன்டர்வியூ பற்றி அண்ணன் ஏகே அவர்கள் நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா இன்டர்வியூ கொடுத்தது பற்றியும் அவர் சொன்ன விஷயங்கள் பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு செமையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன் ஏ ஆர் எம் முத்து.